ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சிக்கனை வச்சு ஒரு ரெசிபி பண்ணிடலாம். என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து கோயமுத்தூர் தேங்காய் சிக்கன் செய்ய போகிறேன். இது வந்து கோயம்புத்தூரில் ரொம்பவே ஃபேமஸுங்க. நான் வந்து அங்கே ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருந்துச்சு. அதனால் அதே ஸ்டைலில் நான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து சுத்தமாக மஞ்சள் போட்டு 3 தண்ணியில் நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு வந்து ரொம்ப கம்மியான பொருள் தாங்க தேவை. வெங்காயம் தக்காளிலாம் கிடையாது. நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி வந்து மெலிசு மெலிசாக வந்து நீட்டாக வந்து கீறி வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை, இது வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா கார மிளகாத்தூள் தனியாத்தூள் வந்து 1.5 1.5 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். சோம்பு, இது வீட்டிலையே அரைச்ச கரம் மசாலா பவுடர். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். கேஸில் ஒரு கடாய் வச்சு ஒரு 75 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே போட தேவையில்லைங்க. ரொம்ப சிம்பிளான பொருள், பேச்சுலர் கூட ஈஸியாக செய்யலாம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். சிக்கன் வந்து ரொம்ப போன்லெஸ் சிக்கனாக தான் வாங்கணும். கறியில் வந்து எலும்பு இருக்கக்கூடாது. இது பாருங்கள், எல்லாமே வந்து வெறும் சதையாக தான் இருக்கும். நான் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். போன்லெஸ்ன்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. முதல்ல சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரியட்டும். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நிறையவே போட்டுங்க கருவேப்பிலை, நல்லா ஒரு கைப்பிடி அளவு நிறையவே போட்டுக்கலாம். அடுத்து இதில் தேங்காவை போட்டுப்போம். தேங்காவை வந்து நல்லா வந்து வதக்கிங்க. நல்லா வதக்கி விட்ருங்க. தேங்காய் வந்து லேசாக ப்ரௌன் ஆனால் போதும், ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். நான் எப்பவுமே இஞ்சி பூண்டு நிறையவே யூஸ் பண்ணுவேன், உடம்புக்கு நல்லது. நல்லா வதக்கிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வந்து தீயை குறைச்சி வச்சுட்டு அப்படியே லைட்டாக வதக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கி வரட்டும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசால் பவுடர் போட்டுடலாம், வீட்டில் அரைச்சது. இதையும் சேர்த்து வதக்கிடலாம்.
நல்லாவே வதங்கிருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது இந்த போன்லெஸ் சிக்கனை எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா தண்ணி இல்லாமல் ஒட்டை பிழிஞ்சு போட்டுருங்க. இதுக்கு எலும்பு இல்லாமல் தான் ரொம்பவே டேஸ்ட் அருமையாக வரும். நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. நீங்கள் பேச்சுலராக இருந்தால் 3 பேர் 4 பேர் இருந்தீங்கன்னா தாராளமாக அரை கிலோ வந்து அழகாக வந்து இந்த ஸ்டைலில் செஞ்சிங்கன்னா நல்லாவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஒரு ரசம் வச்சுட்டு இது வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து தீ ஐயில் வச்சுட்டு நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி மசாலா இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வெறும் கறின்றதுனால நம்ம வந்து உப்பு கொஞ்சம் லிமிட்டாகவே போடணும். கொஞ்ச நேரம் நல்லா அப்படி வதக்கி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வைப்போம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ஒரு 3 நிமிஷம் வதங்கட்டும். ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்த்துடலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இதுலேயே வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் 3 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச தூள் அதை போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்ருங்க. உணவில் வந்து எல்லா உணவுலையுமே அதிகமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எடுத்து போடுறவங்களா இருந்தால் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ கருவேப்பிலை வந்து உணவில் சேர்க்குறோமோ நம்மளுக்கு ரொம்பவே நல்லது உடம்புக்கு. கருவேப்பிலை வந்து இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குது. நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த ஜாரில் இஞ்சி பூண்டு அரைச்ச ஜாரில் கொஞ்சமாக ஒரு தண்ணி ஊற்றி இப்போ இதையும் ஊற்றிடலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு தாங்க இருக்கும் தண்ணி. இதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். இது நல்லா வந்து சுக்காவாக வந்து வதங்கணும். அப்படியே சிம்முலேயே வச்சு கொஞ்ச நேரம் வந்து வதக்கி விட்டுடலாம். நல்லா மூடி வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு 20 நிமிஷம் சிம்முலேயே இருக்கட்டுங்க. 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம திறந்து பார்த்து கிண்டி விட்டுட்டு இதில் கொஞ்சம் ஐட்டம் போடலாம். அடியெல்லாம் பிடிக்கல, சிம்முலேயே இருக்கணுங்க. ஃபுல் நேரமும் வந்து 15 நிமிஷமும் சிம்முலேயே தான் வேவுது. வெந்துருச்சா பார்ப்போம். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்க. அப்புறம் இதில் வந்து இந்த கொடை மிளகா அதை வந்து அப்படியே வந்து பச்சையாக போட்டுடணும். போட்டுட்டு கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டு பெப்பர் ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெப்பர். இப்போது நல்லா கிண்டி விட்டுடலாம்.
குடமிளகா வந்து வேகவே கூடாதுங்க, ஆஃப் பாயில் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற அதே டேஸ்ட்டில் வரும். இது வந்து அந்த மீதி இருக்கிற அந்த 5 நிமிஷம் வேகட்டும். கரெக்டாக 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். இப்போது இதில் இன்னொரு பொருள் சேர்க்கணுங்க. இதில் வந்து கஸ்தூரி மேத்தி எப்போவுமே வந்து முதல்ல போடக்கூடாது. கடைசியில் நம்ம எப்படி கொத்தமல்லி போடும்போது போடுறோமோ அந்த மாதிரி இந்த 1 டீஸ்பூன் அளவை நல்லா கசக்கிட்டு தூவி விட்டுடலாம். கஸ்தூரி மேத்தின்றது வெந்தயக்கீரைங்க, வேறு ஒன்றும் இல்லை, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அப்போ தான் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற அதே டேஸ்ட்டு நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லோட கிடைக்கும். அவ்வளோதாங்க, இறக்க வேண்டியது தான். கொத்தமல்லி போட்டுடலாம் இன்னும் கொஞ்சம். கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் வந்து அதிகமாகவே உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இந்த சிக்கனை ஒரு பிளேட்டில் வந்து பரிமாறிடலாம். கோகோனட் சிக்கன் இது வந்து நாங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. இதில் வந்து அங்கே சப்ளையர் வந்து நம்மகிட்ட சொன்னார், இந்த தக்காளி வெங்காயம்லாம் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், அப்படியே மசாலா தான். சரி நம்ம வீட்டில் வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். அவ்வளோதான், ரெடிங்க. இந்த கோகோனட் சிக்கனை வந்து நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரொம்பவே அருமையாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாலுமே அன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா அதே டேஸ்ட் அப்படியே வந்திருக்கு. கறி வந்து நல்லா அருமையாக வந்திருக்கு. அந்த 20 நிமிஷம் கரெக்டான டைமு. இதே டைமிங்கில் நீங்கள் வைங்க, மாற்றி வைக்காதீங்க. கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செய்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பார் ரசத்துக்கெலாம் ரொம்பவே அருமையாக இருக்கும் காம்பினேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.